DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாங்கள் மனிதர்கள் இந்த மண்ணிலே பிறந்தது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. அவை இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பலர் கதைப்பார்கள், கலந்துரையாடுவார்கள், நல்ல விஷயங்களை சொல்வார்கள், விமர்சிப்பார்கள். அவ ஒருவர் சொன்னார், சார் இதெல்லாம் சொல்றீங்க, இந்த வேலைத்தளத்தில் நான் அமைதியாகவும் சரியாகவும் வேலை செய்ய முடியாமல் இருக்கிறது, இதுக்கு என்ன செய்யலாம்? ஆக இதுக்கு ஒரு ஆய்வு, ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று இருக்குது பாருங்கோ. வேலைத்தளத்தில் ஒருவர் எவ்வாறு பணிபுரிய வேண்டும்? நீங்க வேலை செய்யற இடத்துல முதல் எல்லாரையும் மதிக்க வேணும். அது உயர்நிலை ஊதியலா இருக்கலாம், மிகவும் தாழ்நிலையில ஊழியராக இருக்கலாம். ஒன்று, எல்லோரையும் நீங்கள் மதிக்க வேண்டும். அடுத்ததாக பணியிடத்துல நீங்க வேலை செய்யற நடக்கிற பிரச்சனைகள், சிக்கல்கள், அங்க நடக்கிற விடயங்கள் அந்த வேலை செய்யற தளத்தோடையே நிறைய விஷயம். வீட்டுக்கு அதை கொண்டு போறதில்லை. வீட்டுல வேற பிரச்சனை, வேற வேலைகள், வேற சிக்கல்கள் இருக்கும். அப்ப இந்த இந்த பணியிடத்தில் இருந்த பிரச்சனையை வீட்டை கொண்டு போனீங்கள் என்றால் அது உங்களுக்கு சிக்கலாகிவிடும். அதே போல வீட்டு பிரச்சனையை பணியிடத்துக்கு கொண்டு வரக்கூடாது. இதில மிகச் சரியாக நீங்கள் செயலாற்றுபவர் ஒரு வெற்றிகரமான பணியாளராக இருப்பார். அடுத்ததாக நமக்கு நமது பணிக்கு தொடர்பில்லாத விடயங்கள், தேவையற்ற விடயங்கள், தேவையற்ற பேச்சுக்கள் பேசாதீங்க. விஷயத்தோட இருங்கோ, அது உங்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி விடும். அப்ப தேவையில்லாத விடயங்களை தலையிடாங்க, மற்ற விடயங்கள தேவையில்லாம தலையிடாதீர்கள். இது ஒரு புத்திசாலித்தனமா இருக்கணும். இதை சொல்றாங்க எமோஷனல் இன்டெலிஜென்ட், மன எழுச்சி நுண்மதி. மனிதர்களோட நீங்க ஒர்க் பண்றீங்க, அப்ப இதுல நீங்க மிகவும் புத்திசாலித்தனமாகவும் கெட்டிக்காரனாகவும் தேவையில்லாத தவிர்த்து எல்லோரோடையும் நல்ல முறையில நீங்க பழகினால் எல்லோரும் உங்களுக்கு நல்ல வகையில உதவுவார்கள். ஒரு சுமூகமாக வேலைத்தளத்துல ஒர்க் பண்ணலாம். அடுத்ததாக எதையும் கூடுதலாக எதிர்பார்க்காதீங்க. சம்பளம் தெரியணும், இது தெரியணும், இது தெரியணும். இன்னும் கூடுதலாக எதிர்பார்த்தீர்களானால் அங்க பிரச்சனை வரும், அங்க முரண்பாடு வரும், அங்க சிக்கல் வரும், அங்க போட்டி வரும். இதுல ஒரு பேலன்ஸா இருக்கும். அடுத்தது உங்களுக்கு உதவி செய்வினம், ஓகே நன்றி, அவைக்கு உங்களுக்கு முடியுமாட்டா உதவி செய்யுங்கள். உதவி செய்யாதவர்கள் இருப்பார்கள், பிரச்சனைக்காரர் இருப்பார்கள், உங்களோட சண்டைக்கு வருவார்கள். ஓகே, அவர்களோட அமைதியாக துட்டரை கண்டால் தூர விலகி விடுங்கள். பாருங்க, அவருக்கு நீங்க அவருக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும்னா அவருக்கு உதவி செய்து விட்டுடுங்க.
அவர்கிட்ட நடத்த மாறும். அப்ப நீங்களும் எமோஷனலாகி, அப்ப பாருங்க, ஒருத்தர் அந்த நகைச்சுவை வடிவேல சொல்ல உசுப்பேத்தினா நீங்க உசுப்பேறக்கூடாது. நீங்க புத்திசாலித்தனமாக இருக்கணும், இன்டெலிஜென்டாக இருக்கணும், சரியான முடிவு எடுக்க வேணும். அப்ப இதில் பேலன்ஸ் ஆயிருங்க. அடுத்ததாக உங்களுடைய பணியை மிகச் சிறப்பாக செய்யணும். உங்களோட கடமையை மிகச்சரியாக செய்யணும். கடமை நேரம் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு போக வேணும். உங்களுடைய சொல் செயல் ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது. ஆக எல்லோரும் உங்களை மதிப்பார்கள். அப்ப உங்களோட வேலையில கிளீன். அப்ப உங்களுடைய ஹெட் ஆஃப் the department அவருக்கு வாழி வைக்கணும் இதென்ன வேணும் இல்லை, அவருக்குரிய மரியாதை கொடுத்தால் சரி. ஆனால் நீங்கள் உங்களுடைய வேலையில மிக அக்கறையாகவும் மிகவும் ஒரு அந்த வேலையில ஈடுபாட்டோடு செய்தீர்கள் என்றால் அதில் தவறுகள் வராது. இன்வால்வ்மெண்ட் என்று சொல்லுவாங்க. ஈடுபாட்டோடு செய்தோம்னா எதிலேயும் தவறுகள் வராது. இது கட்டாயம் அலுவலகத்துல பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரத்துல எந்த நேரமும் இன்வால்வ் ஆகிறது ஆகவும், எந்த நேரமும் அலுவலகத்துல வேலையிலேயே கட்டி பிடிச்சு கொண்டு லீவும் எடுக்காம வீட்டுக்கும் போகாம அல்லது வீட்டில் இருந்து கொண்டு அலுவலக வேலையில ஆக மோசமாக செய்யாதீர்கள். வெள்ளைக்காரெல்லாம் அப்படித்தான். அப்போ அது உங்களை பாதிக்கும், அப்புறம் உங்களுடைய வேலை திறனையும் பாதிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாமல் வந்துடும் வேலையில. இதுலேயும் பேலன்ஸாக இருக்கும். அடுத்தது மனச்சாட்சியின்படி வேலை செய்யுங்கோ, பணிவோட இருங்கோ. எந்த பெரிய பதவி, எந்த பெரிய கல்வி, எந்த பெரிய பட்டங்கள் இருந்தாலும் மனிதர்களை மதித்தல், பணிவாக இருத்தல், வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிதல், எல்லோருக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்தால் நீங்கள் பணியிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியிடத்தில் மட்டுமல்ல, வீட்டிலும் வாழ்விலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வணக்கம்.